வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான தர்பூசணி வச்சு ஒரு பொரியல் தான் பார்க்க போகிறோம். சூப்பராக ரெடி பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தர்பூசணி காயில் பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு நான் குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ இந்த காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம அந்த பிங்க் கலரில் இருக்கக்கூடியதை நல்லா எடுத்துட்டு தோலையும் எடுத்துட்டு அதுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த சதைப்பகுதி தான் இது. இதை அப்படியே நல்லா சின்னதாக கட் பண்ணி நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 300 கிராம் அளவு இது இருக்கும். இதை அந்த குக்கரில் சேர்த்து விட்டுடலாம். இது மூழ்கிற அளவில் கொஞ்சமாக தண்ணி, ஏன்னா பொரியலுக்கானனால இதை வந்து ஒரு 2 விசில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். வேக விட்டால் கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் குக்கர்லேயே போட்டு எடுத்தால் ரொம்ப ஈஸியாக முடியும். இந்த காய் மூழ்கிற அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து குக்கர் மூடி விட்டுடலாம். இப்போ விசில் போட்டு விட்டுடலாம். ஒரு 2 விசில் வரட்டும். வந்த பிறகு எடுத்துடலாம். 2 விசில் ஆகிட்டு ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் போகட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம். கால் மூடி தேங்காய் வச்சுருக்கேன், துருவினது. இதில் ஒரு 5லேருந்து 7 பச்சை மிளகாய் வரை போட்டுக்கிடலாம். காரத்தை பொறுத்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு 3 பல் பூண்டு சின்னதாக, கொஞ்சம் சீரகம் எல்லாம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். சரி, இனி எடுத்துடலாம். கேஸெல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. தண்ணி கொஞ்சம் நிற்கிது, அதை வடித்து எடுத்துடலாம். இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். தர்பூசணி வேக வச்சு அதை தண்ணியில் கொஞ்சம் இருந்ததை வடிகட்டிட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் கடுகு போட்டுடலாம். ஒரு 2 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம், சின்ன ஸ்பூனுக்கு. காஞ்ச மிளகா ஒரு 2 காஞ்ச மிளகா போட்டுடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். 2 கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்குற வரை கொஞ்சம் வதக்கிக்கலாம். இது இப்போ இந்த காய்க்கு தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போது இந்த காயை சேர்த்துடலாம். நம்ம வேக வச்சு வச்சுருக்க காயை சேர்த்து விட்டுடலாம். எண்ணெயிலே வதக்கிடலாம்.
ஒரு 2 நிமிஷம் அதில் வதக்கியாச்சு எண்ணெயிலேயே. இனி நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் கொரகொரப்பாக அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த தேங்காய் இதில் சேர்த்து விட்டுடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டோம். இப்போ இந்த பச்சை வாசம் போகிறது வரை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுடலாம். சூப்பராக ரெடி ஆயாச்சு. இனி இதை சாப்பிட்டு பார்த்துடலாமா? டேஸ்ட்டு பார்த்துடலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் போட்ட இதே அளவுகளோடு நீங்களும் செய்து பாருங்கள். நீங்கள் இதுக்கு முன்னாடி இது மாதிரி செஞ்சுருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.